இலக்கவியல் பொருளாதார மையம் பெடியை நாடி எனப்படும் தேசிய தகவல் பரப்பு மையமாக மாற்றுவதற்கு ஏற்ப மடானி சமூகத்தை வலுப்படுத்துவதில் தகவல் துறை ஜாப்பன் தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் MCMC-உடன் நெருங்கிய ஒத்துழைப்பை மேற்கொள்ளவிருக்கிறது. கிளாந்தானில் 135 உட்பட நாடு முழுவதும் 1878 மடானி சமூகங்கள் இருப்பதாக ஜாப்பன் தலைமை இயக்குநர் ஜூலினா ஜோஹான் தெரிவித்தார்.
நாடி உருவாக்கப்பட்டதன் மூலம் மடானி சமூகம் MCMC உடன் வியூக ஒத்துழைப்பை தொடரும் என்று ஜூலினா ஜோஹான் கூறினார். மேலும் சமூகத்தை வலுப்படுத்துவதற்கு அனைத்து தரப்பினருக்கும் இது ஒரு சிறந்த தளமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களுக்கு MCMC-யின் கீழ் உருவாக்கப்பட்ட நாடி உடனான வியூக ஒத்துழைப்பின் அவசியத்தை கண்டறிந்ததால் இந்த ஒத்துழைப்பு திட்டத்தை தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் வெளிப்படுத்தினார். கம்பங் வக்காஃப் AIK-வில் நடைபெற்ற ஜிவா கம்யூனிட்டி மடானி என்ற திட்டத்தை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் அவர் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.